உலகம் முழுவதும் போதை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்கு எங்களுடைய கல்லூரியிலையும் நீங்கள் லயன்ஸ் கிளப்புடைய துணையுடன் இங்கே ரேலி வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரேலி மூலியமாக எங்களுடைய மாணவர்களை இதில் ஈடுபடுத்தி இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல், நீங்கள் அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருக்களிலும் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரை எங்களுடைய மாணவர்கள் வந்து இந்த ரேலியை நடத்திருக்காங்க. இது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், இந்த போதையினுடைய வீரியத்தை வந்து தெரிவிக்கணும், இதனுடைய தீங்கை வந்து தெரிவிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு ரேலி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வார் சண்டை இருக்கு இல்லையா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஏற்படக்கூடிய சண்டை மட்டும்தான் ஒரு உலகத்தை, ஒரு நாட்டை அழிக்குங்கிறது கிடையாது. இந்த மாதிரியான நாடுகள், பக்கத்து நாடுகள் எல்லாம் வந்து ஒரு நாட்டை அழிப்பதற்காக இந்த போதைப் பொருள்களை வந்து கடத்தி கொண்டு வந்து நம்மளுடைய மாணவர்கள், இளைஞர்கள் எல்லோருக்கும் விற்று இவர்களை வந்து நம்ம ஒரு மோசமான ஒரு பாதையில வந்து நம்ம எடுத்து செல்றாங்க, ஈட்டு செல்றாங்க. அதை வந்து மாணவர்கள், இளைஞர்கள் புரிந்து கொண்டு இந்த போதையை வந்து பயன்படுத்துவதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கொடுமையான இந்த போதைப் பொருள் மனித சமுதாயத்தை மிகவும் கொடுமைப்படுத்தக்கூடிய விதத்தில் குடும்பங்கள், குழந்தைகள், மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் என்று பல்வேறு சாதனை புரியக்கூடியவர்கள் எல்லாம் படுவேதனையான இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்நாளிலே மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அரசாங்கமும் பல்வேறு எங்களை போன்ற அரிமா சங்கங்களும் கல்லூரி முதல்வர்களும் இதற்காக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய தினம் இந்த கோயம்புத்தூர் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களை வைத்து கிட்டத்தட்ட ஒரு 400 மாணவர்கள் ஒரு விழிப்புணர்வு ஊர்வலமாக இன்றைய தினம் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த போதைப் பொருளுடைய கொடுமையை எடுத்து உரைக்க இருக்கிறார்கள்.